மகளிர் தினத்தை ஒட்டி பெண்களுக்கு பரிசு. சமையல் கேஸ் விலை ரூபாய் நூறு குறைப்பு பிரதமர் மோடி அறிவிப்பு. Super matter. பொருளாதாரத்தில் வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கு, மூணாவது இடத்துக்கு கொண்டு வந்துடுவேன்னு சொல்கிறார் பிரதமர் மோடி அவர்கள். அண்ணாமலை அவர்கள் சொல்லுகிறார், என்னங்க ஒரே ஒரு நாள் தான் மகளிர் தினமா, முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் மகளிர் தினம் தாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ என்ன எடுத்துங்களேன், இப்போ எங்கிட்ட என் பொண்டாட்டி கேஸு காசு கேட்டால் கேஸ் அதுக்கு சார் அடுப்பு பற்றுன்னு சொல்லுவேன். இப்போ பரவாயில்ல, நூறுரூவா கம்மியாகிட்டுக்குது. பொருளாதாரத்தில் ஐந்தாவது இடமாக இருந்தாலும் எல்லோருக்குமே தாரம் இருக்கும். சின்ன பிள்ளைங்களை விட்டுருங்க, கல்யாணம் ஆனவர்களுக்கு தாரம் ஒன்று இருக்கும். அந்த தாரத்திற்கு ரொம்ப முக்கியம் கேஸ். நன்றி திரு மோடி அவர்களே. மின்சாரம் தாக்கி பதினெட்டு சிறுவர்கள் உடல் கருகினர். சிவராத்திரி விழாவில் சோகம். கோடா, ராஜஸ்தானின் கோடா நகருக்கு அருகே சக்கடூரா பகுதியில் நேற்று மகா சிவராத்திரி விழா கொண்டாட்டம் நடந்தது. உலகில் நடக்கக்கூடிய கொடூரங்கள், தீமைகள், ஆல்கஹால், கஞ்சா, போதை, இவை எல்லாவற்றையும் பார்க்கும் பொழுது வெகு விரைவில் உலகம் முடிவுக்கு வந்துவிடுமோ என்று மட்டுமே எனக்கு தோன்றுகிறது. பெற்றோர்கள் குழந்தைகளை ஒவ்வொரு செகண்டும் கண்காணிக்க வேண்டும், விட்டுவிட்டார்கள். பார்க்கலாம். சென்னை மார்ச் ஒம்பது. இன்றும் நாளையும் தமிழ்நாட்டில் ஓரிரு இடங்களில் வெப்பநிலை அதிகரிக்கும் வானிலை ஆய்வு மையம் தகவல். அந்த வகையில் கரூர், சேலம், ஈரோடு, திருச்சி உள்ளிட்ட சில இடங்களில் வெயில் வாட்டி வதைக்க தொடங்கிவிட்டது. நேற்று மாலை ஐந்து முப்பது வரையிலான நிலவரப்படி தமிழ்நாட்டில் மூணு இடங்களில் வெயில் நூறு டிகிரியை கடந்து இருந்தது. அதில் அதிகபட்சமாக ஈரோட்டில் நூற்றி மூணு புள்ளி ரெண்டு எட்டு டிகிரி முப்பத்தி ஒம்பது புள்ளி ஆறு செல்சியஸ் வெயில் பதிவாக இருந்தது. அதற்கடுத்ததாக கரூரில் நூற்றி ரெண்டு புள்ளி ரெண்டு டிகிரி முப்பத்தி ஒம்பது செல்சியஸ், சேலம் நூறு டிகிரி புள்ளி ஏழு ஆறு டிகிரி முப்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு செல்சியஸ் வெயில் பதிவாகிறது. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு புதுச்சேரியில் வருகிற பதினாலாம் தேதி வரை வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என்றும் இன்றும் சனிக்கிழமை நாளையும் ஞாயிற்றுக்கிழமை ஓரிரு இடங்களில் இயல்பை விட ரெண்டு முதல் மூன்று டிகிரி வரை வெயில் பதிவாகக்கூடும், அதிகரிக்கக்கூடும், காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்து உள்ளது. புதுடெல்லி மார்ச் ஒம்பது. ரூபாய் தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் கோடி அடிப்படை விலையில் ஸ்பெக்ட்ரம் ஏலம் மே மாதம் நடக்கிறது அறிவிப்பு வெளியீடு.
எட்நூறு மெகா ஹெர்ட்ஸ் முதல் மூவாயிரத்தி முந்நூறு மெகா ஹெர்ட்ஸ் வரை மற்றும் இருபத்தி ஆறு ஜிகா ஹெர்ட்ஸ் ரேடியோ ஸ்பெக்ட்ரம் அலைக்காற்றை விற்பனைக்கான ஏலத்தை நடத்த மத்திய தொலை தொடர்பு துறை முடிவு செய்துள்ளது. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த அறிவிப்பை நேற்று வெளியிட்ட தொலை தொடர்பு துறை இதற்காக விண்ணப்பிக்க அழைப்பு விடுத்து உள்ளது. இந்த ஏலம் மே இருபதாம் தேதி தொடங்குகிறது. இந்த ஏலத்துக்கான அடிப்படை விலைக்கு ரூபாய் தொண்ணூற்றி ஆறாயிரத்தி முந்நூறு கோடியாக நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது. புதுடெல்லி மார்ச் ஒம்பது. வாரத்துக்கு ஐந்து நாள் பணி கோரிக்கையும் பரிசீலனை. வங்கி ஊழியர்களுக்கு பதினேழு சதவீத சம்பள உயர்வு, எட்டு லட்சம் பேர் பயனடைவார்கள். புதுடெல்லி மார்ச் ஒம்பது. சிறந்த கதை சொல்பவர் பிரிவில் தமிழகத்தை சேர்ந்த கீர்த்திகா கோவிந்தசாமிக்கு பிரதமர் மோடி விருது வழங்கிய காட்சி. இருபத்தி மூணு பேருக்கு தேசிய படைப்பாளிகள் விருது வழங்கினார் பிரதமர் மோடி. தமிழ்நாட்டு பெண்ணின் காலில் விழுந்த பிரதமர் மோடி. பிரதமர் மோடியிடம் விருது பெற்ற கீர்த்திகா கோவிந்தசாமி தமிழ்நாட்டை சேர்ந்தவர். பிரதமரிடம் இவர் விருது வாங்க சென்றபோது பிரதமரின் பாதங்களை தொட்டு கும்பிட குனிந்தார். அப்போது பிரதமர் திடுக்கிட்டு சற்று பின்னே செல்ல கீர்த்திகா கோவிந்தசாமி தரையை தொட்டு வணங்கினார். இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடி அந்த விருதை தனது இடது கையில் வைத்தபடி வலது கையால் தானும் தரையை தொட்டு மூன்று முறை கும்பிட்டார். இதை பார்த்து கீர்த்திகா கோவிந்தசாமி மீண்டும் ஒரு முறை தரையை தொட்டு கும்பிட்டார். மேடையில் பிரதமர் மோடி தமிழ்நாட்டு பெண்ணுக்கு அளித்த இந்த மரியாதை அனைவர் இல்லத்திலும் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து கீர்த்திகா கோவிந்தசாமிக்கு விருதை அளித்த பிரதமர் சில வினாடிகள் அவருடன் பேசினார். இது வீடியோ இந்த வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பெங்களூர் மார்ச் ஒம்பது. கட்டுமானம் தூய்மை பணிகளுக்கு பயன்படுத்த தடை. பெங்களூருவில் காவிரி நீரில் வாகனங்களை கழுவினால் ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம். தண்ணீர் தட்டுப்பாட்டை சமாளிக்க நடவடிக்கை. தண்ணீர் தட்டுப்பாடு, கல்வி நிறுவனங்கள் மூடல், தலா ரூபாய் ஐந்தாயிரம் அபராதம்.
பெங்களூர் சர்வதேச மகளிர் தினத்தை ஒட்டி மாநிலங்களவை எம்பி ஆனார் சுதாமூர்த்தி, பிரதமர் மோடி அறிவிப்பு. எழுபத்தி மூணு வயதான சுதாமூர்த்தி இன்ஃபோசிஸ் அறக்கட்டளை மூலம் பல்வேறு சமூக சேவைகளை ஆற்றி வருகிறார். பெங்களூருவில் நிமான்ஸ், ஜெயதேவா, விக்டோரியா உள்ளிட்ட பல்வேறு அரசு ஆஸ்பத்திரிகளில் நோயாளிகளின் சேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் கட்டிடங்களை கட்டி கொடுத்துள்ளார். இது தவிர கர்நாடகத்தில் பேரிடர்களால் பாதிக்கப்படும் மக்களுக்கு அந்த அறக்கட்டளை மூலம் நேரடியாக வீடுகளை கட்டி கொடுப்பது, நலத்திட்ட உதவிகள் போன்ற பணிகளையும் செய்து வருகிறார். சுதாமூர்த்தி எழுத்தாளராகவும் உள்ளார். அவர் கன்னடம், ஆங்கிலத்தில் பல்வேறு புத்தகங்களை எழுதி உள்ளார். சுதாமூர்த்திக்கு ரூபாய் அஞ்சாயிரத்தி அறுநூறு கோடி சொத்து. நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள சுதாமூர்த்தி இன்ஃபோசிஸ் நிறுவனத்தில் சைபர் புள்ளி எட்டு மூணு சதவீத பங்குகளை வைத்திருக்கிறார். அதன் தற்போதைய மதிப்பு சுமார் அஞ்சாயிரத்தி அறுநூறு கோடியாகும். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பத்மஸ்ரீ விருது பெற்ற அவருக்கு இந்த ஆண்டு ஜனவரியில் பத்மபூஷன் விருதும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. சென்னை தங்கம் விலை தொடர்ந்து நாலாவது நாளாக உச்சம். தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து கொண்டே வருகிறது. அதிலும் கடந்த ஐந்தாம் தேதி தங்கம் விலை கிடுகிடுவென அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் ஆறு ஆயிரத்து பதினைந்துக்கும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரத்து நூற்றி இருபதுக்கும் விற்பனையாகி வரலாறு காணாத உச்சத்தை பதிவு செய்தது. அதன் பின்னரும் தங்கம் விலை குறைந்த பாடு இல்லை. கடந்த ஆறாம் தேதி ஒரு பவுனுக்கு ரூபாய் இருநூறு, நேற்று முன்தினம் பவுனுக்கு ரூபாய் நானூறு என உயர்ந்து கொண்டே வந்தது. இதன் தொடர்ச்சியாக நேற்றும் அதிகரித்து காணப்பட்டது. நேற்று முன்தினம் ஒரு கிராம் ரூபாய் ஆறு ஆயிரத்து தொண்ணூறுக்கும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி எட்டு ஆயிரத்து நூற்றி இருபதுக்கும் விற்பனையானது. நேற்று மாலையின் நேர நிலவரப்படி கிராமுக்கு ரூபாய் பதினைந்தும் பவுனுக்கு ரூபாய் நூற்றி இருபதும் அதிகரித்து ஒரு கிராம் ரூபாய் ஆறு ஆயிரத்து நூற்றி ஐந்துக்கும் ஒரு பவுன் ரூபாய் நாற்பத்தி எட்டு ஆயிரத்து எட்நூற்றி நாற்பதுக்கும் விற்பனை செய்யப்பட்டது. இதன் மூலம் தங்கம் விலை நாலாவது நாளாக தொடர்ந்து உச்சத்தில் இருக்கிறது.